கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரங்களே, இன்று நாங்கள் தவ காலத்தின் 5ஆம் வாரத்தில் சனிக்கிழமையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தியில் இயேசுவை கொல்வதற்கு சதித்திட்டம் தீட்டுகின்றார்கள். அக்காலத்தில் தலைமை குருவாக இருந்த கயபா என்பவர் இயேசு அவருடைய சாவிற்கு முழு பொறுப்புள்ளவராக இருக்கிறார். அவர் கூறுகின்றார், ஒரு சமுதாயம் அழிவதை விட அந்த சமுதாயத்திற்காக ஒரு மனிதன் அழிவது நல்லது என்று சொல்லி இயேசுவை கொல்வதற்கு சதித்திட்டம் தீட்டுகின்றார்கள். எங்களுடைய மனித வாழ்க்கையிலும் நாங்கள் பலதரப்பட்ட சந்தர்ப்பங்களில் மற்றவருக்கு எதிராக சதித்திட்டங்கள் தீட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். கடவுளுடைய திட்டம் நாங்கள் மற்றவர்களோடு அன்பாய் இருக்க வேண்டும் என்பது. மற்றவர்களை நாங்கள் தீய வழியில் இல்லை என்றால் அவர்களை அழித்துவிட எண்ணுவது தவறு என்பதை கடவுள் எங்களுக்கு எடுத்து கூறுகின்றார். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில் நாம் கடவுளுடைய திட்டப்படி வாழ உரிமையுள்ளவர்களாக இருக்கிறோம். நாங்கள் கடவுளுக்கு எதிராக திட்டமிடுகின்ற போது, ஒருவரை அழிக்க எத்தனிக்கின்ற போது, அந்த வாழ்க்கையில் நாங்கள் கடவுளுடைய ஆசீரை இழந்தவர்களாக இருக்கிறோம். ஆகவே இன்றைய நாளில் நாங்கள் விசேட விதமாக கடவுளுடைய திட்டத்தின்படி வாழவும், நாங்கள் மற்றவர்களுக்கு சூழ்ச்சியான சதித்திட்டங்கள் செய்யாமல் இறை அன்போடு வாழ்வதற்கு தேவையான அருளையும் ஆசியையும் கேட்டு இன்றைய நாளில் நாங்கள் சிந்தித்து வாழ்வோம்.